வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சீத்தாப்பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பழங்களில் தனிப்பட்ட சுவையும் மனமும் கொண்டது சீத்தாப்பழம். சீத்தாப்பழத்தினுடைய தோல், விதை, இலை, மரப்பட்டை என எல்லாமே மருத்துவ குணங்களை கொண்டது தான். என்னதான் பார்க்குறதுக்கு வெளியே கரடுமுரடாக அதோடைய தோல் அமைப்பு இருந்தாலும், ஆனால் சீத்தாப்பழத்துடைய உள்ளே இருக்கக்கூடிய வெள்ளை நிற சதைப்பகுதி மிகவும் இனிப்பானது. அது எந்த அளவுக்கு இனிப்பாக இருக்கோ அந்த அளவுக்கு மருத்துவ நன்மைகளையும் கொடுக்கக்கூடியது. சீத்தாப்பழம் குளுக்கோஸ், சுக்ரோஸ் இரண்டுமே கொண்டிருக்கிறதால உடனடியாக உடலுக்கு ஆற்றலை கொடுக்கும். ஸோ இப்போ நீங்கள் சோர்வாக இருக்கீங்கன்னா சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும்போது உடனே நீங்கள் எனர்ஜியாக ஆயிடலாம். சீத்தாப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய நிறைய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக தான் நமக்கு மருத்துவ நன்மைகள் கிடைக்குது. ஸோ அப்படி என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் சீத்தாப்பழத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, vitamin B complex, vitamin A, நார்சத்து, magnesium, calcium, potassium, இரும்புச்சத்து, புரதம், தாது பொருட்கள், ஆரோக்கியமான இனிப்பு, ஆரோக்கியமான கொழுப்பு சத்துக்கள் இருக்குது. ஸோ இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்து சீத்தாப்பழம் தரக்கூடிய மருத்துவ நன்மைகளை விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சீத்தாப்பழத்தில் அதிக அளவு பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் சத்துக்கள் இருக்குது. இது ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு உதவக்கூடிய ஊட்டச்சத்துக்கள். ரத்த நாளங்களினுடைய விரிவாக்கத்தை இந்த இரண்டு சத்துக்களுமே ஊக்குவிக்கும். இதனால் நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு ரத்த அழுத்தம் சீராக இருக்கும். அதாவது நரம்புகளில் ரத்த ஓட்டம் சீரான அளவில் உடல் உறுப்புகள் எங்கும் பாய ஆரம்பிக்கும் போது ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக சுறுசுறுப்பாக நம்ம இயங்க ஆரம்பிச்சிருவோம். இதய நோய் மற்றும் பக்கவாதத்தினுடைய ஆபத்தை கூட நம்ம வந்து இதனால் குறைச்சிக்கலாம். ஏன்னா இப்போ பிபி ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது இதய நோய் பக்கவாதத்தை ஏற்படுத்தும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நரம்புகள் வழியாக தான் ரத்த ஓட்டம் இதயத்துக்கு எழுது செல்லுது. அப்போ அந்த மாதிரி நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படும் போது இதயத்துக்கு சேர வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்காது. அப்போது மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதிகமாக மெக்னீசியம் உட்கொள்ளக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ரத்த அழுத்தம் வருவதற்கான ஆபத்து குறைவாக தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உயர் ரத்த அழுத்தமாக இருந்தாலும் சரி அல்லது குறை ரத்தமாக இருந்தாலும் சரி, low B P, high B P, whatever it is, சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளுமோ சரி பண்ணிக்கொள்ளலாம். செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கக்கூடியது சீத்தாப்பழம். சீத்தாப்பழத்தை வந்து நீங்கள் சின்ன சின்னதாக வந்து பீஸ் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க, அதாவது ஒரு கப் அளவில் இருக்கக்கூடிய அந்த சீத்தாப்பழ விழுதில் ஐந்து கிராம் அளவுக்கு நார் சத்து இருக்குது. சீத்தாப்பழத்தோடைய நார் சத்தோடு சேர்த்து தாமிர சத்தும் சீரான அளவில் இருக்கிறதால இது செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கும். இதனால் உங்களுக்கு மலச்சிக்கல் மட்டும் கிடையாது, எந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை முன்னாடியே வராமல் தடுத்து கொண்டு செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். மேலும் சீத்தாப்பழம் வந்து குடல் இயக்கத்தை சீராக்கி குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை மேம்படுத்துது. சீத்தாப்பழம் ஜீரண சக்தியை அதிகரிக்கிறதால உணவுகள் வந்து செரிக்காமல் போகிறதால ஏற்படக்கூடிய பித்தம், வாந்தி இந்த மாதிரி பிரச்சனைகள், தலை சுற்றல் எல்லாத்தையும் சரி பண்ணிடும். அதே போல் உங்களுக்கு வந்து உணவுகள் சரியாக செரிமானம் ஆகாமல் இருந்து பேதி ஏற்பட்டுருது அப்படின்னா அதையுமே வந்து சீத்தாப்பழம் உங்களுக்கு வந்து சரி பண்ணிடும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய நார் சத்து உங்களுடைய உணவுகள் செரிமானத்துக்கு உதவி பண்ணி அந்த உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்களிலிருந்து எளிமையான முறையில் வெளியேற்றிவிடும். எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கமோ, கடுமையான மலச்சிக்கலோ, வயிற்று வலியோ, வாயு பிரச்சனையோ, வயிற்று பொறுமலோ, வயிற்று உப்புசமோ எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. வயிற்று போக்கு கூட இருக்காது. செரிமான மண்டலமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சீத்தாப்பழம் எடுத்துக்கொள்ளலாம். மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடியது சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதற்கு காரணம் என்னென்னா அதில் வந்து மனநிலையை சீராக்க உதவக்கூடிய செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஹார்மோன்கள் சுரக்குவதற்கு விட்டமின் பி சிக்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணுது. இப்போ பார்த்தீங்கன்னா விட்டமின் பி சிக்ஸ் வந்து மனநிலை கோளாறுகள், இந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன் எல்லாத்தையுமே நமக்கு வந்து ரிமூவ் பண்ணிடும். இது குறித்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்கன்னா விட்டமின் பி சிக்ஸ் யார் ஒருத்தவங்களுக்கு வந்து கம்மியாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இன்னும் ஸ்ட்ரெஸ் டென்ஷன் வந்து டபுள் மடங்கு ஆகிடும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போது இந்த விட்டமின் பி சிக்ஸ் நம்ம அதிகரிக்கிறதன் மூலமாக மனச்சோர்வு ஏற்படக்கூடிய அபாயத்தை குறைத்துக்கலாம். அதனால் நீங்கள் எங்கே விட்டமின் பி சிக்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழத்தில் இருக்குது. அதை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா ஸ்ட்ரெஸ் டென்ஷன் உங்களுக்கு இருக்காது. படபடக்கக்கூடிய தன்மை, இந்த மாதிரி எதுலையுமே வந்து பதட்டப்படக்கூடிய அந்த ஒரு விஷயம் அதுமாரி உங்களுக்கு எதுவுமே இருக்காது. நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு உங்களுக்கு அந்த இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷன், மன அழுத்தம் எதுவுமே உங்களுக்கு இல்லாமல் நீங்கள் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக சுறுசுறுப்பாக உங்களுடைய வேலையை அன்றைய நாள் முழுவதும் நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கிறதுக்கு சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். உடல் எடையை அதிகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க உடல் எடையை வந்து எப்படியெல்லாம் குறைக்கிறோமோ அந்த மாதிரியான ஆரோக்கியமான முறையில் எடை எப்படியெல்லாம் அதிகரிக்கலாம் அப்படின்னு தான் பார்க்கணும். இல்லை அப்படின்னா உடலில் அதிக கொழுப்புகள் வந்து சேர்ந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆகாமல் ஆரோக்கியமாக உடல் எடையை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னா சீத்தாப்பழம் தான் உங்களுக்கு ஒரு நல்ல உணவாக இருக்கும். ஏன்னா இதில் அதிக ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. சரியான அளவில் உடல் எடையை வந்து மேம்படுத்தி தருவதற்கு வேண்டிய கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது, புரதங்கள் இருக்குது. அப்போ நீங்கள் சீத்தாப்பழத்தை மட்டும் சாப்பிடாம சீத்தாப்பழத்தோட தேன் கலந்து சாப்பிடுவதன் மூலமாக ஆரோக்கியமாக உங்களுடைய உடல் எடையை உங்களால் அதிகரிக்க முடியும். கட்டுக்கோப்பான உடலமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த நோய்வாய்ப்பட்ட உடல் ரொம்ப வந்து மெலிந்து காணப்படுபவர்கள்லாம் அந்த நோய்களிலிருந்து விடுபடுவதற்கும் நோய்வாய்ப்பட்டதால் உடல் இழந்த ஒட்டுமொத்த பலத்தையும் மீட்டு எலும்புகள், நரம்புகள், தசைகளை வந்து வலுப்பெற வச்சு ஒரு ஆற்றலோடு இயங்குவதற்கு உடல் எடை ஆரோக்கியமான முறையில் கட்டுக்கோப்பாக வருவதற்கெல்லாம் சீத்தாப்பழத்தை தேன் கலந்து எடுத்துக்கொள்ளலாம். ஆஸ்துமாவை சரி செய்யக்கூடியது சீத்தாப்பழம். சீத்தாப்பழத்தில் விட்டமின் பி சிக்ஸ் இருக்குது. இது மூச்சுக்குழாய் அழற்சியை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஆஸ்துமாவை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். நுரையீரல் தொடர்பான சிக்கல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சீத்தாப்பழம் நன்மை தரும். விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து சீத்தாப்பழத்தில் இருக்கிறதால அதை எடுத்துக்கொள்ளும் போது சளி பிடிக்குமோ அப்படின்னு பயப்பட வேணாம். சளி, குளிர் காய்ச்சல் இது எல்லாத்தையுமே வந்து சீத்தாப்பழம் சரி பண்ணுமே தவிர அதிகப்படுத்திடாது. ஆஸ்துமா, காச நோய் கொண்டிருக்கிறவங்களாம் தொடர்ந்து சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். எம்ஃபசிமா என்று சொல்லக்கூடிய மூச்சு விடுதலை சிரமம் ஏற்படுவது, மூச்சு திணறல், ஆஸ்துமா, காசநோய், இன்னும் குறிப்பாக அந்த சளி, இருமல், பொதுவான பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு நுரையீரலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி ஒட்டுமொத்த சுவாச மண்டலத்தையுமே நலமாக பாதுகாத்துக் கொள்ளக்கூடியது சீத்தாப்பழம். சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து சீத்தாப்பழத்தை வந்து எடுத்துக்கலாமா அப்படின்னு ஒரு சந்தேகமே வந்து இருக்குது. சீத்தாப்பழம் வந்து குளுக்கோஸ் மற்றும் ஃப்ரக்டோஸ் நிறைந்திருக்கு அப்படின்றதால இது இயற்கையான சர்க்கரை. இது சாப்பிட்ட உடனேயே நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரிச்சிரும் அப்படின்னு ஒரு சிலர் வந்து குறிப்பிட்றாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சீத்தாப்பழம் வந்து கிளைசமிக் குறியீடு ஐம்பத்தி நாலு தான் கொண்டு இருக்கு. அதாவது இதில் கார்போஹைட்ரேட் வந்து கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போதுமான அளவு தான் கார்போஹைட்ரேட் இருக்கும். அதிகமான நார் சத்து இருக்கிறதால நீரிழிவு நோயாளிகளுக்கு வந்து பார்த்தோம்னா இது ஒரு நல்ல பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்ற ஒரு பட்டியல் இருக்கும். அந்த லோ கிளைசமிக் உணவில் ஐம்பத்தைந்து அப்படின்ற குறியீடு மற்றும் அதற்கும் குறைவாக இருக்கக்கூடிய குறையீடு இருக்கக்கூடிய உணவுகளை தான் அவங்க எடுத்துக்கொள்ளணும். ஸோ ஐம்பத்தைந்து கீழே இருக்கிறது எடுத்துக்கலாம். அப்போ சீத்தாப்பழம் ஐம்பத்தி நாலு தான் இருக்குன்றதால அதில் கார்போஹைட்ரேட் கம்மியாக தான் இருக்கும், நார் சத்து தான் அதிகமாக இருக்கும். ஸோ அதை வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு வந்து நார் சத்து மூலமாக கண்ட்ரோல் ஆகிடும். அப்போ அவங்களுடைய சுகர் பிரச்சனை தான் அவங்க விடுபட்டு விடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த சுகர் ப்ராப்ளமே அவங்களுக்கு வந்து வரவே வராது. உங்களுக்கு வந்து நீரிழிவு இருந்து சீத்தாப்பழத்தின் மீது நீங்கள் அதிக பிரியம் கொண்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு டைம் உங்களுடைய பிளட்டில் எந்த அளவுக்கு சுகர் இருக்குன்றதை செக் பண்ணிட்டதுக்கு அப்புறம் கூட மருத்துவ பரிந்துரையின்படி கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எலும்புகள் பலமடைவதற்கும் பிற பொதுவான நன்மைகளுக்குமே நமக்கு வந்து சீத்தாப்பழம் வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ சீத்தாப்பழம் வந்து உடலுக்கு வலிமை கொடுக்கக்கூடியது. அது கால்சியம் சத்துக்களை கொண்டிருக்கிறதால எலும்பு, பற்கள், தசைகளை வலுப்படுத்தும். தசை பிடிக்கிறவங்க இருக்கிறவங்களாம் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது தசைகளை வலிமையடை வைத்துக்கொண்டு ஆரோக்கியமான தசையா தசையை வந்து அவங்க மேம்படுத்தி கொள்ளலாம். பற்களில் வந்து உங்களுக்கு கரைகள் படி பிளேக் தொற்று ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவது, ஈறுகளை ரத்த கசிவு ஏற்படுவதால் வாய் துர்நாற்றம் வீசுவது, கிருமி பெருக்கம், தாடை எலும்பு அடர்த்தி குறைவது, இந்த மாதிரி பற்கள் தொடர்பான பிரச்சனைகளுக்குன்னா அதையுமே சரி பண்ணுறதுக்கு இந்த கால்சியம் சத்து சீத்தாப்பழத்திலிருந்து ஹெல்ப் பண்ணும். எலும்புகள் வந்து பலமடைய வைக்கும். அதனால் ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்பு உருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த தொந்தரவும் இல்லாமல் உங்களுடைய எலும்புகளை வலுப்பட வைக்கும். ஸோ அப்போ தசைகள், பற்கள், எலும்புகளை வலுப்பட வைத்து உடலுக்கு ஒட்டுமொத்தமாக ஸ்ட்ரென்த், அந்த அந்த ஒரு ஒரு விதமான பலத்தை கொடுக்கக்கூடியது சீத்தாப்பழம் தான். சீத்தாப்பழம் பொதுவாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து கருவுறுதலை வந்து மேம்படுத்தும். ஆண் பெண் அனைவருக்கும் சோர்வு உணர்வை வந்து குறைக்கும். எரிச்சல் தன்மையை வந்து சீத்தாப்பழம் குறைக்கும். மூளையினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். கண் பார்வையெல்லாம் உங்களுக்கு மேம்படுத்தும். ஸோ தொடர்ந்து நீங்கள் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது ஊட்டச்சத்துக்கள் கிடைக்க பெற்று இந்த நன்மைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.